வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் மீனா 20,000க்கு ஒரு புடவை எடுத்து கொடுத்து இது உங்களுக்கு நல்லாயிருக்கும், இதுவே எடுத்துங்கன்றாங்க. அரை மனசோட சரி எடுத்துக்க மாத்தேன்ட்டு தங்கமயிலோட அம்மா சொல்கிறாங்க. சரி இதுக்கேற்ற மாதிரி ஜாக்கெட் எடுக்கணுமே, ஜாக்கெட்டு தைக்கிறதெல்லாம் வேணாம், அதனால் ரெடிமேட் எல்லாம் எடுத்துடலான்ட்டு அங்கே கேட்குறாங்க. ஜாக்கெட்லாம் வேணும்னா நீங்கள் மேலே போய் பாருங்கன்றாங்க. சரி ஜாக்கெட் எல்லாம் எடுக்கணுமானிட்டு பாண்டியன் ஒரு பக்கம் ஷாக் ஆகுறாரு. ஆமாங்க நாங்கள் போய்ட்டு ஜாக்கெட்டெல்லாம் மேலே பார்க்குறோம், நீங்கள் வந்துருங்கன்னுட்டு. அப்போ பாண்டியன் கேட்குறாரு, என்னம்மா இது மேலே மேலே இவங்க இஷ்டத்துக்கு இவ்வளோ தூரம் செலவு பண்ணிக்கிட்டே போகிறாங்களான்னுட்டு. மேலே போய்ட்டு அதை நான் தடுக்கட்டுமா மாமான்னு சொல்லும் போது வேணாம்மா, அவங்க எதாவது தப்பாக நினச்சிக்க போகிறாங்க, உங்களுக்கு வேணுன்றதெல்லாம் நீங்கள் போய்ட்டு எடுங்கன்னு சொல்கிறாங்க. இவர் வந்து உட்காராரு. இந்த கல்யாணம் நடந்து முடியறதுக்குள்ளே நான் தலை மேலே துணி போட்டுன்னு ஓடி போயிடணும் போல இருக்குதுன்ட்டு இவர் உட்காந்து புலம்பிகிட்டு இருக்காரு. அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அவருக்கும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கன்ட்டு பேசிக்கிறாங்க. அப்போ பாருங்கள், நாங்கள் எங்களுக்கெல்லாம் 2-3 ஆயிரத்தில் தான் எடுத்திருக்கோம், கோழிக்கு மட்டும் 10,000 ரூபாய் எடுத்திருக்கோன்ட்டு. அப்போ இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது தங்கமயில் குடும்பத்துலேருந்து வந்துடுறாங்க. நாங்களும் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சம்மந்தி, இந்தாங்க நீங்கள் பில்லு கட்டிட்டு வந்துடுங்க, நீங்கள் தான் பில்லு கட்டணும் இல்லையா, எங்களோட சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கூட எடுக்கணும்னு நினச்சி அது அப்புறம் வந்து எடுத்துக்கிறோம், இந்தாங்க நீங்கள் பில்லு கட்டிட்டு வந்துடுங்க, நாங்கள் அந்த பக்கம் இருக்கிறோன்ட்டு அவங்க தூரம் வந்துடுறாங்க. அந்த பில்லு வாங்கி பார்த்து இவர் ஷாக் ஆகுறாரு. அதுக்குள்ளார மற்ற துணிங்களாம் எடுத்ததுக்கான பில்லு எடுத்துகிட்டு வந்து கடைக்காரர் கொடுக்குறாரு. அதையும் ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு பார்த்து ஷாக் ஆகுறாரு. என்னன்ட்டு, இல்லைடா ரொம்ப பணம் ஓவராக ஜாஸ்தி போதுமா இருக்குதுன்ட்டு கையில் இருக்கிற பேகை கொடுத்து செந்தில்கிட்ட அந்த பணத்தை எடுத்துன்னு போய்ட்டு கட்டிட்டு வந்துடுறான்ட்டு மொத்தமாக கொடுத்துட்டு இவர் கையில் ஒன்றுமே இல்லாத நின்றுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் தங்கமயில் குடும்பத்தில் நின்று சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ராஜியும் மீனாவும் அவங்க மாமனாரை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் தங்கமயில் குடும்பத்தில் இருக்கிறவங்க பார்க்குறாங்க. இவங்க சந்தோஷமாக இருக்கிறது அவங்க மாமா வருத்தப்படுற இவங்க பார்த்து வெறுப்பாகிறாங்க. இவங்க பில்லு கட்டிட்டு எல்லாரும் வெளியில் கிளம்பிடுறாங்க. அப்போ சம்மந்திங்க இவங்க 4 பேர் மட்டும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. சரி கிளம்புங்க போகலாம், இதுக்கு மேலே எங்கே போக போகிறோம் சொன்னோன்னு, சரி சாப்பிட்டுட்டு போகிற வழியில் சாப்பிட்டுட்டு போகலான்ட்டு பாண்டியன் பேச்சோட பேச்சு சொல்லிடுறாரு. ஆமாங்க, இங்கே இந்த மாதிரி துணி எடுக்கிறதுக்கு வந்தாங்க சம்மந்தி வீட்டுக்காரங்க தான், பொண்ணு சம்மந்தி வீட்டுக்காரங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், அதுதான் முறைன்றாங்க. அதை கேட்டு இவர் ஷாக் ஆகுறாரு. சரி போகும்போது ஏதாவது வழியில் ஹோட்டல் கிடச்சா சாப்பிட்டுட்டு போகலாம் வாங்கன்ட்டு, எனக்கு தெரிஞ்ச ஹோட்டல் இருக்குது அங்கேயே போயிடலாம் வாங்கன்ட்டு தங்கமயிலோட அப்பா சொல்கிறாரு. அங்கேயும் வராங்க. வந்து இவர் மெனு கார்டை வாங்கி பார்க்குறாரு. எல்லாமே விலை ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவர் தங்கமயில் கிட்ட சொல்கிறாரு, நீ எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணிவிடுமான்ட்டு. அவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்ட்டு பார்த்துட்டு 11 பேர் இருக்காங்க, எல்லா ஐட்டமும் 5-6 ஐட்டம் 11 11 பேருக்கு எடுத்துன்னு வாங்க சொல்கிறாங்க. அதை பார்த்ததும் மீனா, ராஜே, கோமதி, பாண்டியன் 4 பேருமே ஷாக் ஆகுறாங்க. மற்றதெல்லாம் அதெல்லாம் பெருசாக கண்டுக்கிற மாதிரி தெரியல. மற்றவங்களாம் அவங்க பாட்டுக்கு ஜாலியாக இருக்காங்க, இங்கே ரொம்ப நல்லாயிருக்கும் சம்மந்தின்னுட்டு. அதுக்கப்புறமா மீனா சொல்கிறாங்க, இப்போ நாங்கள் ஆர்டர் பண்ணதெல்லாம் வேணாம் விட்டுடுங்க, அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க, இப்போ நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்கன்னுட்டு இவங்க 4 4 ஐட்டங்க கம்மியாக ஆர்டர் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அந்தளவுக்கு மட்டும் கொடுங்கன்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வச்சு எல்லோரும் சாப்பிட்றாங்க. கோமதி பாண்டியனுக்கு மட்டும் தலை மேலே இடி விழுந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறாங்க சாப்பிட்றதுக்கே. மற்றவங்களாம் ஜாலியாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. தங்கமயில் குடும்பத்தில் சாப்பாடே பார்க்காதவங்க மாதிரி ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. ஏன் சம்மந்தி மாற்றிட்டீங்க, பணம் கட்டணும் நாங்கள் வேணால் கட்டணுன்றாங்க. இல்லை பரவாயில்ல நானே கட்டிடுறேன்ட்டு இங்கே பாண்டியன் சொல்கிறாரு. எல்லோரும் சாப்பிட்டுட்டு ஒரு வழியாக கிளம்பிடுறாங்க. வீட்டில் வந்துட்டு எல்லாத்தையும் கணக்கு போடுறாரு பாண்டியன். கணக்கு போடுற நேரத்தில் சரவணனுக்கு ஃபோன் வருதுன்னு அவர் வேலைக்கு கிளம்பிட்டாரு. சரிம்மா எல்லாத்தையும் கணக்கு போட்டு எவ்வளோ ஆகுது பாருன்னு சொன்னவன் அவங்க பொண்ணு எல்லாத்தையும் கணக்கு போட்டுட்டு சொல்கிறாங்க. அரசி அதை கேட்டதை குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. 1 லட்சம் ஆகும்னு பார்த்தா 3 லட்சம் ஆயிடுச்சு, இதுக்கே இவ்வளோனாக்கா மற்ற செலவுக்குள்ள எங்கே போகிறதுன்னு தெரிலன்னுட்டு பாண்டியன் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களும் அப்பா பாவன்ட்டு தேவைதான் இதெல்லாம் அப்பாவுக்குன்ட்டு இன்னொரு பக்கம் செந்திலும் கதிரும் உள்ளுக்குள்ளே பேசிக்கிறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.